நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நம்மளை பாடாய்படுத்திட்டு இருக்கிற ஒவ்வொருத்தங்களுடைய வாழ்க்கையிலையும் துன்பத்தை தருகின்ற இந்த கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பரிகாரம் குறித்து தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். ஏழையாகட்டும் பணக்காரங்களாகட்டும் அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல கடனை வாங்கிட்டு அதற்குண்டான வட்டி கூட கட்ட முடியாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த கடன் பிரச்சனை இல்லாத மனிதர்களை பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு அபூர்வமா இருக்குது. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவசர தேவைக்காக கடனை வாங்கிட்டு வீட்டுக்கே கடன்காரங்க கேட்குறாங்க, எங்களுக்கு வட்டி கொடுப்பதற்கு டைம் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க, சுற்றி இருக்கிறவங்க முன்னாடி அவமானப்படுற மாதிரி இருக்குது அப்படின்னு எல்லாம் வருத்தப்படுறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனலில் வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோவில் கமெண்ட்ஸ் நிறைய பாருங்க. எல்லாருமே கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பரிகாரங்கள் சொல்லுங்கம்மா, இவ்வளவு கடன் இருக்குது, 7 லட்சம் கடன் இருக்குது, 50 லட்சம் கடன் இருக்குது, இது தீர்வதற்குண்டான ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்ட்டு தான் நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தங்க வாழ்க்கையிலையும் இந்த கடன்கிறது ஒரு தீராத நோயா அவங்கள பிடிச்சு வாட்டி வதைச்சிட்டு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ள போகலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையை உடனடியாக தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் இப்போ நான் சொல்ல போற இந்த நாளில் செய்யும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே பலன் கிடைக்கும். அது என்ன நாள், அது என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்துக்கலாம். இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு டிசம்பர் மாதத்தின் 3ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவரை அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா செவ்வாய் பகவானுடைய பரிபூர்ண அருள் இருந்தாலே போதும், நிச்சயமா அந்த பிரச்சனையிலேருந்து நம்மளை மீட்டு வந்துருவாரு அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் கடன் பிரச்சனை எல்லாமே தீரணும்ட்டு நம்ம செவ்வாய்க்கிழமை நாள்ல வழிபாடு பரிகாரங்கள் இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறோம். இந்த நாள் ஏன் விசேஷமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது செவ்வாய் பகவானுக்கு உரிய எண் கொண்ட ஒரு தேதியில வருது. அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய எண்ணானது 9. இந்த கார்த்திகை மாதத்தின் 18ஆம் தேதியில வரக்கூடிய 1ஐயும் 8ஐயும் ஆட் பண்ணீங்கன்னா நமக்கு 9ங்கிற எண் கிடைக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உரிய எண்ணும் இந்த தேதியில அமைஞ்சிருக்குது. அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உரிய எண் 6. இன்றைய தேதி பார்த்தீங்கன்னா நமக்கு டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி, மாதம் 12வது மாதம். இதுல வர இந்த 3ஐயும் இந்த மாதத்துல வர 1ஐயும் 2ஐயும் ஆட் பண்ணோம்னா நமக்கு 6 அப்படிங்கிற எண் கிடைக்குது. இவை தவிர வருடம்னு பார்க்கும்போது 24வது வருடம். இதுல வர 2ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணோம்னா நமக்கு 6ங்கிறது எண் கிடைக்குது. அப்ப 6 6 9 அப்படிங்கிற சேர்க்கை எல்லாமே நமக்கு இங்க அமைஞ்சிருக்குது. இவை தவிர லா ஆஃப் அட்ராக்ஷன்ல கேட்டதை கொடுக்கக்கூடிய 369 போர்ட்டலும் இன்னைக்கு அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தேதியானது 3 ஆயிடுச்சா, அடுத்து இந்த வருடமானது 24வது வருடம்னு பார்க்கும்போது 6ங்கிற எண் கிடைக்குதா, அடுத்தது கார்த்திகை மாதத்தில் வர 18ஆம் தேதி 1 + 8ன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு 9ன்னு அமையுதா? அப்போ 3 6 9ம் நமக்கு அமைஞ்சிருக்குது. இத்தனையும் சேர்ந்துருக்கிறதுனால தான் இந்த செவ்வாய்க்கிழமை வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு வந்து சொல்கிறேன். சரி, இப்போ இந்த விசேஷமான நாளில் நம்ம கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்காக செய்யக்கூடிய பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இப்போ இந்த வீடியோவை நீங்கள் எப்போ பார்த்தீங்கனாலும் சரி, இப்போ நாளைக்கு மாலை நேரத்தில் பார்த்தாலும் சரி, முதல்ல நான் சொல்கிற மாதிரி வந்து பண்ணிருங்க. ஒரு கைப்பிடி அளவு உப்பு வந்து எடுத்துக்கோங்க, கல்லுப்பு. அதை வந்து நீங்கள் எடுத்துட்டு முருகப்பெருமான மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. என்னுடைய கடன் பிரச்சனை எல்லாம் நீங்கணும் முருகா, எனக்கு ஏதாவது ஒரு வழிகாட்டு, வருமானம் பெருகி இந்த கடன் சுமையிலேருந்து நான் மீண்டு வரணும் அப்படின்னு மனதார வந்து நீங்கள் அந்த கல்லுப்பை கையில் வச்சு வேண்டிக்கிட்டு, நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரானது பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, சுடு தண்ணியாக இருந்தாலும் சரி, அதில் முதல்ல இந்த உப்பை கொட்டி நல்லா வந்து கலக்கிடுங்க. அதன் பிறகு அந்த தண்ணீரால் உங்கள் தலையில் ஒரு 3 தடவை தொளிச்சுக்கிட்டு உங்களுடைய உடம்புக்கு வந்து குளிச்சுக்கோங்க. அதன் பிறகு இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யுங்க. இப்போ ஒரு சில சகோதரிகளுக்கு சந்தேகம் வரும், நாங்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் இருக்கும்போது இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் இந்த பரிகாரம் செய்யறதுக்கு எந்த ஒரு விளக்கேற்றவோ எந்த ஒரு வழிபாடுமோ செய்ய போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு ஹாலில் உட்காந்து தான் நீங்கள் செய்ய போகிறீங்க. அதனால் பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் பரவாயில்ல, மனதுக்குள்ளே நீங்கள் முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மேலும் என்னுடைய கணவர் பெயரில் தான் இந்த கடனெல்லாம் இருக்குது, அவருக்கு பரிகாரம் செய்யறதுல டைம் இல்லை, நம்பிக்கை இல்லை, நான் அவருக்காக செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். ஏன்னா உங்களுடைய கணவருடைய பிரச்சனை உங்களுடைய பிரச்சனை மாதிரி, அதனால நீங்கள் தாராளமாக இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஆனால் இதில் ஒரு சின்ன விஷயம் வந்து இருக்குது, அதை நீங்கள் வீடியோ பார்க்கும்போது வந்து தெரிஞ்சுக்குவீங்க. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எப்போ செய்யணும்னா மாலை 6 மணிக்கு மேலே இரவு 10 மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம், நல்ல பலன் வந்து கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய வெற்றிலை வந்து தேவைப்படுது. இந்த வெற்றிலைங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. மேலும் நம்ம எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கணும், சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சா நம்ம வெற்றிலை வந்து பயன்படுத்துறது நல்லது. அதனால தான் முருகப்பெருமானுக்கு கூட செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம 6 வெற்றிலை கொண்டு தீபம் வந்து ஏற்றோம். அதனால் நம்ம இதை ஒன்று எடுத்துக்கோங்க, நல்லா கழுவிட்டு தொடச்சிக்கோங்க. அதன் பிறகு 6 டைமண்ட் கற்கண்டு வந்து எடுத்துக்கோங்க. இந்த டைமண்ட் கற்கண்டுங்கிறது சாட்சாத் மகாலட்சுமியின் அம்சமாகவே பார்க்கப்படுது. சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு பொருளாகவும் கருதப்படுது. சுக்கிர பகவானுடைய பரிபூர்ண அருள் இருந்துச்சு அப்படின்னா கை நிறைய வந்து பணம் சேரும். பணம் தாராளமாக சேரும்போது நாம வாங்கின கடனை கொடுக்கறதோட மட்டும் இல்லாமல் இனிமேல் நம்மளுக்கு கடன் வாங்குற சூழ்நிலையும் ஏற்பட போகிறது கிடையாது. அதுக்காக தான் இதை வந்து பயன்படுத்துகிறோம். 6ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்குவதன் காரணம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உரிய எண்ணும் 6, அடுத்தது சுக்கிர பகவானுக்கு உரிய எண்ணும் 6. அதனால தான் நம்ம 6 டைமண்ட் கற்கண்டு வந்து எடுத்துக்கிறோம். இப்போ அந்த கற்கண்டை ஒன்று ஒன்றா இந்த வெற்றிலையில பொறுமையாக வந்து வைங்க. வச்சுட்டு இந்த வெற்றிலையை வந்து நல்லா வந்து மடிச்சுக்கோங்க. மடிக்கிறது எப்படின்னா, அந்த கற்கண்டு வந்து கீழே விழக்கூடாது, விழாத மாதிரி நீங்கள் பார்த்து மடிச்சுக்கணும். இப்போ உங்கள் பேரில் தான் கடன் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் இந்த வெற்றிலையை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் 9 முறையும், வலதுபுறம் இருந்து இடதுபுறம் 9 முறையும், மொத்தத்தில் 9 முறை வந்து உங்களுடைய தலையை வந்து சுற்றணும். இந்த பக்கம் 9, அந்த பக்கம் 9, அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சுற்றணும். உங்களுடைய கணவர் பெயரில் தான் கடன் இருக்குது அப்படிங்கும்போது அவர் ஆஃபீஸ் விட்டு ஒரு 9 மணிக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சமயத்தில் அவரை நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்கார வச்சு இது மாதிரி அவருக்கு நீங்கள் வந்துட்டு சுற்றி போட்டுருங்க. சுத்தின கையோட இந்த வெற்றிலையை நீங்கள் உடனே வீட்டுக்கு வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய கேட்டுக்கிட்ட அப்படியே இந்த வெற்றிலையை ஓப்பன் பண்ணி வச்சிருங்க. இல்லைன்னா அங்கே எங்கேயாவது ரோட்டு பக்கம் மரம் செடி கொடியெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே வந்து இதை ஓப்பன் பண்ணி வச்சிருங்க. ஏன்னா இந்த வெற்றிலையில நம்ம கற்கண்டு வச்சிருக்கிறோம். இந்த கற்கண்டு வந்து கட்டாயம் ஏதாவது ஒரு ஜீவராசிகள் வந்து சாப்பிடும். எறும்போ இல்லை சிறு பூச்சி புழுக்களோ ஏதாவது ஒன்று வந்து சாப்பிடும். இது சாப்பிடும்போது நம்முடைய கர்ம வினைகள் வந்து நீங்கும், கஷ்டங்கள் நீங்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாகும். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எத்தனை வாரம் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமை வந்து செய்யுங்க. ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக ஒரு செவ்வாய்க்கிழமை தவறிடுச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அந்த மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த வாரம் வரும் இல்லையா, அந்த செவ்வாய்க்கிழமையை வந்துட்டு நீங்கள் கணக்கில் எடுத்துக்கோங்க. இந்த 9 வாரம் நீங்கள் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளரையே நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கான ஏதாவது ஒரு வழி வந்து முருகப்பெருமான் வந்து காட்டியிருப்பார். இல்லைன்னா திடீர் பணவரவை ஏற்படுத்தி உங்களுடைய கடனை பாதியாவது வந்து அடைச்சிருப்பாரு. முருகப்பெருமான மனதார நம்பி நம்ம செய்ய போகிற எல்லா காரியத்துக்குமே நமக்கு வந்து நிச்சயம் வந்து வெற்றி உண்டாகும். அதில் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். நம்பிக்கையோட இதையும் செஞ்சு பாருங்க. 9 நாட்கள்ல, அதாவது 9 செவ்வாய்க்கிழமையில உங்களுடைய கடன் 1 கோடியா இருந்தாலும் நிச்சயமா வந்து அடையும்.